வணக்கம் மாணவர்களே, நம்ம தமிழ் கடல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம படிக்க போகிற பாடம் வந்து பின்னக்கூட்டல். இது வந்து கமெண்ட்டில் ஒரு தம்பி கேட்டிருந்தாப்புல, அதுக்காண்டி தான் இந்த வீடியோ போடுறேன். பின்னக்கூட்டலில் ரெண்டு மெத்தட் இருக்குது. இதில் ரெண்டு மெத்தடையும் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், மைனஸ் ஆறு பை பதினொன்று, எட்டு பை பதினொன்று, மைனஸ் பன்னிரெண்டு பை பதினொன்று. பின்னோன்னா முதல்ல என்னென்னா தொகுதி பகுதின்னு சொல்கிறோம். மேலே இருக்கிறத தொகுதி, கீழே இருக்கிறத பகுதின்னு சொல்லியிருக்கிறோம். இப்போது மேலே இருக்கிறது தொகுதி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா தொப்பின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தொப்பி வந்து தலையில் போடுவோம், மேலே தான் இருக்கும். பாதம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பகுதிக்கு பாதம் கீழே இருக்கும். தொப்பி பாதம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலே இருந்தால் அது வந்து தொகுதி, கீழே இருந்தால் பகுதி. சரி, இப்போ வந்து நம்ம எப்படி இந்த கூட்டல் செய்கிறது அப்படின்னா எல்லாத்தையும் கூட்டணும் இல்லை, அதாவது கீழேயும் கூட்டணும் மேலேயும் கூட்டணும்னு இல்லை. நம்ம பகுதியை முதல்ல பார்க்கணும். பகுதிகள் எல்லாமே ஒன்று போல் இருந்தால், அதாவது பதினொன்று பதினொன்று பதினொன்றுன்னு ஒன்று போல் இருக்குன்னா தொகுதிகளை மட்டும்தான் கூட்டணும். பின்னத்தை பொறுத்த வரைக்கும், பின்ன கூட்டல் பின்ன கழித்தலை பொறுத்த வரைக்கும் தொகுதியை மட்டும்தான் கூட்டணும் கழிக்கணும். பகுதியை நம்ம என்னன்னு எதுவுமே செய்யக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கணும். மேலே இருக்கிற ப தொகுதியை மட்டும்தான் கூட்டணும் கழிக்கணும். பகுதியை வந்து நம்ம எதையுமே மாற்றக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கணும். சரி, முதல்ல வந்து எடுத்து எழுதிக்கோங்க. மைனஸ் ஆறு பை பதினொன்று, இதில் தொகுதி வந்து என்னது மைனஸ் ஆறு, பகுதி வந்து பதினொன்று. சரி, இதை வந்து தனித்தனியாக கூட்டல் மாதிரி எழுதிக்கணும். அடுத்து பாருங்கள், இந்த பதினொன்றுங்கிறத காமனாக எழுதிட்டு ஒரு பெரிய ட மேலே இருக்கிற மைனஸ் ஆறு ப்ளஸ் எட்டு மைனஸ் பன்னிரெண்டு அந்தந்த குறிகளை போட்டு அப்படியே போட்டுறணும். இப்போ ஒரே குறியாக இருக்கிறத வந்து நம்ம கூட்டிக்கலாம். இப்போது மைனஸ் ஆறு மைனஸ் பன்னிரெண்டு ரெண்டையுமே கூட்டுனா மைனஸ் பதினெட்டு. ஒரே குறியில் ஒரே சிம்பிள் ஒரே சிம்பிளில் இருக்கக்கூடியதை கூட்ட முடியும். வேறு வேறு சிம்பிளாக இருந்தால் அதை கழிக்க தான் செய்யணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே குறியில் இருந்தால் அதை கூட்டணும், வேறு வேறு குறியாக இருந்தால் அதை கழிக்கணும். இப்போ வந்து மைனஸ் ஆறு ப்ளஸ் எட்டு மைனஸ் பன்னெண்டுன்னு இருக்குது. அப்போ இதில் மைனஸ் ஆறு மைனஸ் பன்னெண்டு ஒரே குறியில் இருக்கிறனால அதை ரெண்டையும் கூட்டி மைனஸ் பதினெட்டுன்னு போடணும். ப்ளஸ் எட்டுன்னு இருக்குது. மைனஸ் பதினெட்டு ப்ளஸ் எட்டு ரெண்டு வேறு வேறு குறியாக இருக்கிறனால பதினெட்டுலேருந்து எட்டை கழிக்கணும். மைனஸ் ஆறு மைனஸ் பன்னெண்டு ஒரே குறியாக இருக்கிறனால ஆறையும் பன்னெண்டையும் கூட்டி பதினெட்டுன்னு போட்டு அதுக்குரிய குறிய மைனஸை போடணும். ப்ளஸ் எட்டு, அதாவது மைனஸு ப்ளஸ்ஸு வேறு வேறு குறியாக இருக்கிறனால பதினெட்டுலேருந்து எட்டை கழித்து பத்துன்னு போட்டு இதில் என்ன செய்யணும், பெரிய நம்பர் எதுன்னு பார்க்கணும். பதினெட்டு எட்டு ரெண்டில் பெரிய நம்பர் எது? பதினெட்டு தான். அந்த பதினெட்டுக்குரிய குறி என்னது? மைனஸ். அந்த மைனஸை தான் போடணும். அப்போ இந்த இதுக்குரிய ஆன்சர் இதற்குரிய ஆன்சர் என்னென்னா மைனஸ் பத்து பை பதினொன்று.
அதாவது மைனஸ் ஆறு பை பதினொன்று, எட்டு பை பதினொன்று, மைனஸ் பன்னிரெண்டு பை பதினொன்று. இந்த பின்னங்களை கூட்டி வரக்கூடிய ஆன்சர் வந்து மைனஸ் பத்து பை பதினொன்று. இப்போ உங்களுக்கு அடுத்த மெத்தடை சொல்லித்தரேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இதில் வந்து மைனஸ் அஞ்சு பை ஒன்பதுன்னு இருக்குது, மைனஸ் நாலு பை மூணுன்னு இருக்குது, கமா ஏழு பை பன்னிரெண்டுன்னு இருக்குது. இங்கே பகுதியை பாருங்கள், மேலே இருக்கிற தொகுதியை விட்டுருங்க, பகுதியை பார்க்கணும். பகுதி ஒன்பது மூணு பன்னிரெண்டுன்னு இருக்குது. ஒன்று போல் இருக்கா? இல்லை. அப்போ நம்ம இந்த மாதிரி நேரத்தில் என்ன செய்யணும்? மீச்சிமா எடுக்கணும். எதுக்கு மீச்சிமா எடுக்கணும்? கீழே இருக்கிற பகுதிகளுக்கு மீச்சிமா எடுக்கணும். ஒன்பது மூணு பன்னிரெண்டோட மீச்சிமா கண்டுபிடிக்கணும். இந்த மீச்சிமா கண்டுபிடிக்கிறதுக்கு மெ ரெண்டு மெத்தட் இருக்குது. ரெண்டு மெத்தடையுமே நான் சொல்லித்தரேன். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒன்பது மூணு பன்னிரெண்டு இந்த இந்த இதை வந்து மீச்சிமா எடுக்க முதல்ல வந்து வகுக்கணும். இதில் இருக்கக்கூடிய சின்ன நம்பர் எது? மூணு. மூணால் ரெண்டுமே வகுக்க முடியும். அதை மூணையுமே வகுக்க முடியும். மூணுன்னு வெளியில் போட்டு மும்மூணா ஒன்பது, ஓர் மூணு மூணு, நாமுனா பன்னிரெண்டு. திரும்ப மூணு ஒன்று நாலுன்னு இருக்குது. ஒன்று வர மாதிரி மூணை வெளியில் எடுத்துட்டு ஒன்று ஒன்று நாலு அப்படியே போட்டுறணும். எதை வகுக்க முடியலையோ அதை அப்படியே போட்டுறணும். வகுக்கக்கூடியதை நம்ம அப்படியே இது பண்ணிக்கலாம். மீச்சிமா பொறுத்த வரைக்கும் மீப்பேவானா அப்படி செய்ய முடியாது. மீச்சிமாங்கும்போது நம்ம ஒன்று வர வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம்? வாய்ப்பாடு சொல்லி வகுத்துக்கலாம். அடுத்து ஒன்று ஒன்றுன்னு வந்திருக்கு. இங்கே நாலு மட்டும் இருக்குது. நாலா வாய்ப்பாடில் நம்ம என்ன செய்யணும்? நாலை வகுத்தா ஒன்று வரும். இப்போ ஒன்று ஒன்றுன்னு கீழே வந்துருச்சு. இங்கே வந்து மூணு மூணு நாலுன்னு இருக்குது. இப்போ வந்து மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு நாலு இந்த இந்த சைடு இருக்கக்கூடிய அந்த வகுத்த நம்பரை மட்டும் நம்ம எடுத்து எழுதணும். அதாவது முதல்ல மூணாம் வாய்ப்பாடில் வகுத்துருக்குறோம், மூணு ஒன்று நாலுன்னு வந்திருக்கு. அடுத்து மூணாம் வாய்ப்பாடில் வகுத்துருக்கோம், ஒன்று ஒன்று நாலுன்னு வந்திருக்கு. அடுத்து நாலாம் வாய்ப்பாடில் வகுத்துருக்கோம், ஒன்று ஒன்று ஒன்றுன்னு வந்துருச்சு. கீழே ஒன்று ஒன்று ஒன்றுன்னு வர வரைக்கும் நம்ம செஞ்சிட்டோம். இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறோன்னா, இந்த சைடில் இருக்கக்கூடிய எத்த எந்தெந்த நம்பரால் வகுத்தோமோ அந்த நம்பரை மட்டும் எடுத்து எழுதுகிறோம். மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு நாலுன்னு வந்திருக்கு. மும்மூணா ஒன்பது, ஒம்பிட்டு நாங்கள் முப்பத்தி ஆறு. அப்போ இதுக்குரிய மீச்சிமா முப்பத்தி ஆறு. இப்போ மெத்தடு டூவை பாருங்கள். முதல்ல ஒன்பது மூணு பன்னிரெண்டுன்னு எழுதிக்கோங்க. இதில் பெரிய நம்பர் எது? பன்னிரெண்டு. பன்னிரெண்டுக்குரிய மடங்குகளாக எழுதுங்க. ஒரு அஞ்சு அஞ்சு நம்பர் எழுதுனா போதும். பன்னெண்டு, இருபத்தி நாலு. உங்களுக்கு அந்த வாய்ப்பாடு பன்னிரெண்டாம் வாய்ப்பாடு தெரிஞ்சால் அப்படியே எழுதிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பன்னிரெண்டாம் வாய்ப்பாடு தெரியலைன்னா கூட்டி கூட்டியாவது எழுதிருங்க. பன்னெண்டு, பன்னெண்டு ப்ளஸ் பன்னெண்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ப்ளஸ் பன்னெண்டு முப்பத்தாறு, முப்பத்தி ஆறு ப்ளஸ் பன்னிரெண்டு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு ப்ளஸ் பன்னிரெண்டு அறுபது. இப்படி எழுதியாச்சா? இப்போ வந்து இந்த பன்னெண்டுங்கிற நம்பர் இந்த மூணா மூணு நம்பராலே வகுக்கணும்.
பன்னெண்டு பன்னெண்டால் வகுக்கும், மூணால் வகுக்கும், ஒன்பதால் பன்னிரெண்டு வகுபடாது, ஒன்பதால் வகுக்க முடியாது. அடுத்து இருபத்தி நாலு பாருங்க. இருபத்தி நாலு ஒன்பது மூணு பன்னிரெண்டில் மூணு பன்னிரெண்டால் வகுக்க முடியும். ஆனால் ஒன்பதால் இருபத்தி நாலை வகுக்க முடியாது. அடுத்து முப்பத்தி ஆறு பாருங்க. முப்பத்தி ஆறுங்கிறது ஒன்பதாலையும் வகுப்படும், மூணாலையும் வகுப்படும், பன்னிரெண்டாலையும் வகுப்படும். அதாவது ஒன்பதாலையும் மூணாலையும் மூணு நம்பராலையும் வகுக்கக்கூடிய இதை மடங்கை வந்து நம்ம மீச்சிமாவாக எடுத்துக்க போகிறோம். அப்போ இதுக்குரிய மீச்சிமா என்னது? முப்பத்தி ஆறு. ஒன்பது மூணு பன்னிரெண்டு மூணாலையும் வகுக்கக்கூடிய முப்பத்தி ஆறு தான் இதுக்குரிய மீச்சிமா. ஃபஸ்ட்டு வர்றதே எடுத்துக்கலாம், திரும்ப அடுத்தது பார்க்கணும்னு தேவையில்லை. இந்த முப்பத்தி ஆறே மூணாலே வகுப்படுது இல்லை, அப்போ முப்பத்தி ஆறை நம்ம மீச்சிமாவாக எடுத்துக்க முடியும். முதல்ல பெரிய நம்பரை பார்க்கணும். பெரிய நம்பர் மூணு நம்பர் மீச்சிமா கண்டுபிடிக்கணும். மூணுக்குரிய பெரிய நம்பரை பார்க்கணும். பெரிய நம்பருக்குரிய மடங்குகளை ஒரு அஞ்சு வரைக்கும் எழுதுங்க போதும். அஞ்சு வரைக்கும் எழுதுனா போதும். மடங்குகளை எழுத தெரியலன்னா கூட்டி கூட்டி எழுதுங்க. பன்னெண்டு ப்ளஸ் பன்னெண்டு இருபத்தி நாலு ப்ளஸ் பன்னெண்டு முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு ப்ளஸ் பன்னெண்டு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு ப்ளஸ் பன்னெண்டு அறுபதுன்னு எழுதுங்க. அதுக்கப்புறம் அதை வகுக்கணும். வகுத்து பாருங்க, எந்த அந்த கொடுத்துருக்கிற எல்லா நம்பராலையும் வகுக்கக்கூடிய நம்பர் எது அப்படின்னு பாருங்க. முப்பத்தி ஆறு தான் வருது. ஒன்பதாலையும் வகுப்படும், மூணாலையும் வகுப்படும், பன்னெண்டாலையும் வகுப்படும். அப்போ இதுக்குரிய மீச்சிமா முப்பத்தி ஆறுன்னு எழுதுங்க. இது மெத்தட் டூ. இதை வந்து நம்ம எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடில் நீங்கள் மீச்சிமா கண்டுபிடிக்க முடியும். இப்போ மீச்சிமாவை கண்டுபிடிச்சாச்சு இந்த முப்பத்தி ஆறு. நம்ம இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன செய்ய போகிறோம்னா, இந்த முப்பத்தி ஆறு வர்ற மாதிரி ஒவ்வொன்றையும் மாற்ற போகிறோம். மைனஸ் அஞ்சு பை ஒன்பதுங்கிற நம்பரை பின்னத்தை எடுத்துக்கிட்டாச்சு. மேலே இருக்கிற தொகுதியை வந்து கீழே இருக்கிற பகுதியை தான் நம்ம முப்பத்தி ஆறை மாற்றணும். ஒன்பதை எத்தனையால் பெருக்குனா முப்பத்தி ஆறு வரும்? ஒம்பித் நாங்க முப்பத்தி ஆறு. அப்புறம் நாலால் மேலேயும் கீழேயும் பெருக்க மேலேயும் கீழேயும் பெருக்கணும். ஒரு நம்பரை வந்து மேலேயும் கீழேயும் ரெண்டு நம்பர் இருக்குது, மேலேயும் கீழேயும் ஒரே நம்பரால் ஒரு வேலையை செஞ்சால் ஒரே நம்பரால் மேலேயும் கீழேயும் பெருக்குனா அதோட மதிப்பு மாறாது. அதனால நாலால் மேலேயும் கீழேயும் பெருக்கணும். ஒம்பித் நாங்க முப்பத்தி ஆறு வந்துருச்சு. ஐ நாங்க இருபதுன்னு வந்துருச்சு. மைனஸுங்கிறது அதோட குறி, அதை எடுத்து எழுதிருங்க. மைனஸ் இருபது பை முப்பத்தி ஆறு. இந்த மைனஸ் அஞ்சு பை ஒன்பதை மைனஸ் இருபது பை முப்பத்தி ஆறை மாற்றியாச்சு. அதே மாதிரி அடுத்த ஸ்டெப்பு பண்ணணும். மைனஸ் நாலு பை மூணுங்கிற பின்னத்தை எடுத்துக்கிறோம். அதை வந்து மூணை எத்தனையால் பெருக்குனா முப்பத்தி ஆறு வரும்னு பார்க்கணும். பன்னிரெண்டால் பெருக்குனா முப்பத்தி ஆறு வரும். அப்போ பன்னிரெண்டை மேலேயும் கீழேயும் போட்டு பெருக்கணும். முதல்ல நாலை பன்னிரெண்டால் பெருக்கணும், மைனஸ் நாற்பத்தெட்டு. மூணை பன்னிரெண்டால் பெருக்கணும், முப்பத்தி ஆறு. அடுத்து பாருங்க, ஏழு பை பன்னிரெண்டு. ஏழை வந்து எத்தனையால் ஏழை வந்து ஏழு பை பன்னிரெண்டு, பன்னிரெண்டு எத்தனையால் பெருக்குனா முப்பத்தி ஆறு வரும்? மூணால் பெருக்குனா முப்பத்தி ஆறு வரும். அப்போ மேலே கீழே மூணால் பெருக்கணும். ஏழு மூணா இருபத்தொன்று, பன்னிரெண்டு மூணா முப்பத்தி ஆறு. இப்போ நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சரை எடுத்து எழுதணும். மைனஸ் இருபது பை முப்பத்தி ஆறு, மைனஸ் நாற்பத்தெட்டு பை முப்பத்தி ஆறு, இருபத்தொன்று பை முப்பத்தி ஆறு. இதை மூணையும் கூட்டணும். கூட்டணுங்கும்போது முப்பத்தி ஆறு காமனாக எப்பவும் போல் எடுத்துடணும். ஏற்கனவே ப முந்தின கணக்கு செஞ்சோம்ல, அந்த மாதிரி முப்பத்தி ஆறை காமனாக எடுத்துட்டு மேலே இருக்கிறத அப்படியே வச்சுக்கணும். மைனஸ் இருபது மைனஸ் நாற்பத்தெட்டு ப்ளஸ் இருபத்தி ஒன்று, மைனஸ் இருபது மைனஸ் நாற்பத்தெட்டு ப்ளஸ் இருபத்தி ஒன்று. அதை அதை வந்து மேலே இப்படி போட்டிருக்கணும். ஒரே குறியாக இருக்கிறத என்ன செய்யணும்? கூட்டணும். வேறு வேறு குறியாக இருந்தால் கழிக்கணும். அப்போ இந்த இருபது நாற்பத்தெட்டு ஒரே குறியில் இருக்குது, மைனஸில் இருக்குது. அதை ரெண்டையும் கூட்டினா எத்தனை வரும்? அறுபத்தி எட்டு. அறுபத்தெட்டு மைனஸ் போட்டுறணும். ப்ளஸ் இருபத்தி ஒன்று வேறு வேறு குறியில் இருக்குது. மைனஸ் அறுபத்தெட்டு ப்ளஸ் இருபத்தொன்று வேறு வேறு குறியில் இருக்கிறனால இதை என்ன செய்யணும்? அடுத்து நம்ம கழிக்கணும். அறுபத்தெட்டுலேருந்து இருபத்தி ஒன்றை கழிக்கணும். கழிச்சா நாற்பத்தி ஏழு. பெரிய நம்பருக்குரிய குறி என்னது? மைனஸ். அந்த மைனஸை போடணும். மைனஸ் நாற்பத்தி ஏழு பை முப்பத்தி ஆறு. இதுக்குரிய ஆன்சர் இதுதான். ஃபஸ்ட்டு வேறு வேறு பின்ன பின்ன பகுதி ஒன்று போல் இல்லைன்னா அந்த பகுதியை வந்து ஒன்று போல் மாற்றுறதுக்கு மீச்சிமா எடுக்கணும். மீச்சிமா எடுத்து அதை வந்து கூட்டல் கழித்தல், ஒரே குறியாக இருந்தால் கூட்டணும், வேறு வேறு குறியாக இருந்தால் கழிக்கணும். இவ்வளோ தான் அந்த குறிய மெத்தடே. ஓகேவா? இந்த இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.